ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். கன நாளாக லாங் வீடியோ போடையில் ஸ்ரீலங்காவில் மழை வெள்ளம் இந்த இயற்கை அனர்த்தங்களால் வீடியோ போட முடியலை. தான் ஷார்ட் வீடியோ கொஞ்சம் கூட போடுறேன்னா இன்றைக்கி நான் லாங் வீடியோ எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் வந்து செய்ய போகிற ரெசிபி வந்து வறுத்தமா புட்டும் முட்டை பொரியலும் தான் செய்ய போகிறேன். ஒரு சிம்பிளான சாப்பாடு தான். இதுவும் ஒரு யாழ்ப்பாணத்து ரெசிபி தான். அதை நான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன மற்ற வீடியோக்கள் வரணும்னு சொன்னால் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்கோ, நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து ஆல் பர்பஸ் மாவு எடுத்துருக்கிறேன். இந்த சுண்டால் ரெண்டு சுண்டு எடுக்க போகிறேன். இப்போ வந்து இதை வந்து வடிவாக அரிக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுக்கலாம். இது ரெண்டாவது சுண்டு. இதை வந்து வடிவாக அரிச்சு விடுவோம். கட்டி போடாமல் அரிச்சு விடுவோம். அரிச்சு போட்டு இனி வந்து இதை வந்து வறுக்க வேணும் நல்லா. இனி இதை ஒரு தாச்சியில் போட்டு வடிவாக வறுப்போம். இப்போ வந்து அடுப்பில் இரும்பு சட்டியை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மெல்லிய சூடாக்கிட்டு சட்டியை இப்போ நான் இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே போட போகிறேன். சட்டி சுடுவது, இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகட்டுக்கும். இப்போ வந்து சட்டி சூடாயிட்டுது. இப்போ நான் வந்து மாவை சேர்க்க போகிறேன். இப்போ நான் வந்து எல்லா மாவையும் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இது நல்ல வடிவாக வறுக்க போகிறேன்.
இதை நல்லா வடிவாக நான் வறுக்கணும். வறுத்தா தான் இதில் புட்டு அவிக்கலாம். இப்போ நான் வறுத்துட்டு வாரேன். இப்போ வந்து மா வந்து வறுபட்டு வந்துட்டுது. நான் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. இப்போ அந்த சூட்டில் தான் நான் வறுத்து கொண்டு இருக்கிறேன். இனி இந்த சூடு ஆறினோடனே நான் வந்து இதை வந்து அரிக்க போகிறேன். இனி வந்து நான் அரிக்கனால இதை வந்து அரிக்க போகிறேன் சூடு ஆறினோடனே. இப்போ வந்து நான் மாவை அரிக்கிறேன். இப்போ வந்து நான் மாவை அரித்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து தேவையான அளவு நல்லா சுடு தண்ணி, கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி விடணும். இப்போ வந்து நான் நல்லா கொதிக்க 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 சுடு தண்ணி ஊற்றுறேன். தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு வந்து வடிவாக கிளறி குழப்பம் மாவை. இப்போ குழைக்கலையே நல்ல ஒரு வாசம் வந்து வருது. மாவில் வறுத்துனா தானே இப்போ ஒரு வாசம் வந்து வருது. நல்லா வடிவாக இதை குழைச்சிட்டு இப்போ வந்து நான் தட்டுப்பட்டியில் போட்டு குத்த போகிறேன். அப்போ தான் அதுக்குள்ள வடிவாக குழைக்கலாம். இப்போ வந்து தட்டுப்பட்டிக்குள்ள வடிவாக போட்டுட்டு வந்து வடிவாக குழைப்போம். தண்ணி தேவைன்னா பார்த்து விடலாம். சரியாக சுடுவுது. இப்போ வந்து நாங்கள் இந்த கொத்து போனியால் வடிவாக இதை வந்து நல்ல வடிவாக குழைப்போம் மாவு.
தண்ணி வடிவாக காணும் போல் இருக்குது. இனி விட தேவையில்லை போல இருக்குது. தண்ணி கூட விட்டால் புட்டு வந்து பெரிய பெரிய கட்டியாக வரும். இல்லை வடிவாக இதை வந்து வடிவாக குழைப்போம் கையால். நல்லா வடிவாக கையால் குழைச்சிட்டு இனி குத்துவோம். இது வந்து நீத்திப்பட்டியிலையும் அவிக்கலாம், குழல்லையும் அவிக்கலாம். நான் நீத்திப்பட்டியில் தான் அவிக்க போகிறேன். இப்போ வந்து நான் இதுக்கு தேங்காய் பூ போடுறது தேங்காய் பூ போட்டுட்டு அவிக்க போகிறேன். குத்திட்டு இப்போ வந்து நான் இதுக்கு தேங்காய் பூ போட போகிறேன். இப்போ நான் வந்து அடுப்பில் புட்டு பண்ண வச்சுட்டேன் தண்ணியோட. இப்போ வந்து புட்டை அவிக்க போகிறேன். இது தண்ணி வந்து சூடாகட்டுக்கும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிட்டுது. நான் இப்போ புட்டு வந்து நீட்டுப்பட்டியில் வச்சுட்டேன். இப்போ வந்து புட்டு அவிய போகுது. இனி வந்து நாங்கள் ஆம்லெட்டு செய்வோம். அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்ட வேணும். அதுக்கான வேலையை பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இனி வெங்காயத்தை வெட்டுவோம். வெங்காயத்தை வெட்டி முட்டை ஆம்லெட் தான் போட போகிறேன். இதுக்கு ஒரு பச்சை மிளகாயும் காணும். வந்து வடிவாக கழுவிட்டு வந்து இது சாப் பண்ண போகிறேன். நல்லா சின்ன சின்னமாக சாப் பண்ணணும்.
இதையும் சாப் பண்ணுவோம். அங்கால புட்டு அவிஞ்சோன்னு இருக்குது. இதுதான் இன்றைக்கு எங்களோட இரவு நேர சாப்பாடு. இது வடிவா பச்சை மிளகா வந்து பச்சை மிளகாய் விட்டுவோம் நல்ல வடிவா. இப்போ நல்லா வெட்டிட்டோம். இனி வந்து ஒரு வடிவா ஒரு நல்ல பாத்திரத்தில் போட்டு இதுக்கு வந்து நான் இப்போ 3 முட்டை விட போகிறேன். இப்போ வந்து 3 முட்டையை வடிவாக பார்த்து விடுவோம். இப்போ வந்து நல்ல வடிவாக இதற்கு வந்து கலக்கி விடுவோம். கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு, மிளகுத்தூள் எல்லாம் இதுக்கு சேர்க்கலாம். நான் இவ்வளவுதான் உப்பு சேர்க்குறேன். இப்போ நான் வந்து இதுக்கு மிளகுத்தூள் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு வடிவாக இதை நல்ல வடிவாக அடிப்போம்.
இப்போ வந்து நான் முட்டை பொரிச்சு கொண்டிருக்கிறேன் சோஸ் பேனில். எங்களோட இரவு நேர சாப்பாடு ரெடி. வறுத்தமா புட்டும் பிலாப்பழமும் இருந்துச்சு சந்தையில், நான் அன்றைக்கு வாங்கிட்டு வந்தேன். மற்றது கப்பல் வாழைப்பழமும் முட்டை பொரியலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம்.